காசாவில் ஐந்து ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட் இரண்டாயிரத்தி முன்னூத்து நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக வெளியான தகவல்தான் இந்தியர்களை அதிர வைத்துள்ளது. தனது மகளுக்காக அவ்வளவு விலை கொடுத்து வாங்கியதாக தந்தை ஒருவர் கூறும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. ஹமாஸ் பிரிவினர் நடத்திய தாக்குதலுக்கு எதிர்வினையாற்றும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காசாவுக்கு அனுப்பப்படும் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் நிறுத்துவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்தார். அன்று தொடங்கி இன்று வரை மின்சாரம், உணவு, எரிபொருள் என எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் அன்றாட உணவுக்கே அவதிப்படும் பாலஸ்தீன மக்களின் நிலை காண்போரை கண்கலங்கத்தான் வைக்கின்றன. ஆறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கு குடிநீரின்றி தவிக்கின்றனர். காசாவில் மூன்றில் ஒரு பங்கு கடைகள் பொருட்கள் பற்றாக்குறையால் தவிப்பதாக கூறப்படுகிறது. அங்குள்ள வீடுகள் அனைத்தும் தரைமட்டமாக்கப்பட்டதால் உயிருக்கு பயந்து தங்கள் குழந்தைகளுடன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடும் காட்சிகள் எல்லாம் சொல்லி மீளா துயரம்தான். காசாவை விட்டு தப்பி செல்லலாம் என்று நினைத்தால் காசாவிற்கு வடக்கே உள்ள எரிஸ் கடல் எல்லை காலவரையின்றி மூடப்பட்டுள்ளது. அதை மீறி வெளியேற வேண்டுமெனில் அனுமதி வாங்க வேண்டும் என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை உணவுக்கே தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் காசா மக்கள். இந்த நிலையில் சமீபத்தில் காசாவில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் காசாவில் வசிக்கும் பாலஸ்தீனத்தை சேர்ந்த முகமது ஜவாத் என்பவர் தனது மகள் ரஃபீஃபுக்கு பார்லேஜி பிஸ்கெட் பாக்கெட்டை கையில் வைத்திருப்பது போன்ற புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பகிர்ந்துள்ளார். இந்தியாவில் அந்த பிஸ்கெட் பாக்கெட்டின் விலை ஐந்து ரூபாய். ஆனால் அதனை இருபத்தி நான்கு யூரோக்கள் கொடுத்து வாங்கியுள்ளார். அதாவது இந்திய மதிப்பில் இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஆகும். இந்த பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்க நீண்ட நேரம் காத்திருந்ததாகவும் இருபத்தி நான்கு யூரோக்களுக்கும் மேலாக உயர்ந்தாலும் தனது மகள் ரஃபீக்கு பிடித்ததால் அதனை வாங்கி கொடுத்ததாகவும் அந்த வீடியோவில் கூறியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் வீடியோவை பார்த்த இந்தியர்கள் பலரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.